நம்மளது எப்பயுமே பிராண்டா தான் எடுப்போம்.
சரிங்க.
பிராண்டா எடுத்தாலுமே கஸ்டமரும் ஒத்துழைக்கணும்.
ம்.
நம்ம ஒரு விருப்பத்தை நம்ம சொல்றோம், அப்படி இருந்தாலும் அவங்க பட்ஜெட்டும் ஒரு சில பேர் கணக்கு பார்ப்பாங்க.
ம். ம்.
கஸ்டமர் புதுசா ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றவங்க எடுத்தோடனே வந்து மாடு வாங்க வேண்டாம். நம்ம சொல்றது அதுதான். ஃபர்ஸ்ட் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க. அவங்க நம்ம செலெக்ஷன் எப்படி இருக்கு, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கா, இல்ல பட்ஜெட் எல்லாம் ஓகேவா என்னன்னு ஃபர்ஸ்ட் வந்து தெளிவா பார்த்துட்டு எதா இருந்தாலும் முடிவெடுங்க. எடுத்தோடனே வந்து நான் ஃபார்ம் ஸ்டார்ட் பண்றேன், நம்ம பண்றேன் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்க வேண்டாம். இதுல வந்து நிறைய இருக்கு, நான் நல்லது இருக்கு, கெட்டது இருக்கு.
இது பார்த்தீங்கன்னா ஈத்து மாடு தேனி கஸ்டமர்.
அப்படிங்கும்போது
இது ஒரு தொண்ணூறு பட்ஜெட்டுக்கு மேல வந்துருச்சுங்க. இது கரை ஒரு இருபத்தஞ்சு லிட்டர் வருங்க. இது நாலு மாடு பார்த்திருந்தோம். நாலு மாட்டுல பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு மாடு வந்து வெள்ளக்கோயில் கஸ்டமர். ரெண்டுமே ரெண்டு பல்லு நாலு பல்லு. இது பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியா சிவாஜி ஹெச்எஃப்ல ஒன்று ஹெச்எஃப்ல ஒன்று எடுத்திருக்குங்க. நல்ல குவாலிட்டியா இருக்கு மாடு. இந்த மாதிரி குவாலிட்டியான மாடு தான் எடுப்பாங்கண்ணா. அண்ணா வணக்கம்ண்ணா.
இது பாத்தீங்கன்னா அண்ணா நம்ம இன்னைக்கு இருபதாம் தேதி வியாழக்கிழமை சந்தையில இருக்கிறோம்.
ஆமாங்க,
ஆமாங்க. இன்னைக்கு மாடுகள்லாம் எப்படி அமைஞ்சது, இல்ல சந்தை நிலவரம் எப்படிங்க இருந்துச்சு?
இன்னும் இன்னைக்கு சந்தை நிலவரம் மாடு நிறைய மாடு வந்ததுங்கண்ணா. ஆனா செலக்டடான மாடு கொஞ்சம் கம்மியா தான் இருந்ததுங்க.
சரிங்க. ஓகேங்க. ம்.
இன்னைக்கு மாடு பாத்தீங்கன்னா எல்லா கஸ்டமருக்கு மாடு எடுத்திருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
ஒரு நாலஞ்சு கஸ்டமருக்கு மாடு எடுக்கல.
ஓகே.
நம்ம செலெக்ஷனான மாடு இல்ல, அதனால நம்மளுக்கு தெளிவான மாடு மட்டும் எடுத்திருக்குங்கண்ணா.
சரிங்க. கண்ணு மாடா எடுத்துக்கா இல்ல சன மாடுகளும் எடுத்துக்காங்க?
ஆனா இன்னைக்கு கண்ணு மாடு ரெண்டு தான் எடுத்திருக்கு, மீதி எல்லாமே சென மாடு தான்.
ஓகேங்க.
பாத்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம எடுத்ததுல டாப் குவாலிட்டியான மாடு, நாலு பல்லுங்க.
எப்படிங்க அமைஞ்சு? சரிங்க. ஆ. ஆ.
ஜெகதாண்டிக்கு நான் வார வாரம் டாப் குவாலிட்டி தான் மாடு எடுத்துட்டு இருக்கோம்.
ஆமாங்க.
கஸ்டமர் விருப்பப்பட்டு எடுத்து கொடுத்துருக்குங்க.
ஓகே.
இது தலைச்சன்லேயே பாத்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் தாண்டி கறக்கும், கேரண்டியா இருக்குங்க.
கேரண்டி. ஆ.
இன்னொரு பாஞ்சு நாள் டு இருபது நாள் ஆகும் கண்ணு போடுறதுக்கு.
கண்ணு போடுறதுக்கு. ஓகே. ஆ.
ஆமாங்க, மொட்டை டைப் நாலு பல்லு.
சரிங்க. இந்த
அடுத்தது பாத்தீங்கன்னா ரெண்டு ஜோடி எடுத்ததுங்க.
ம்.
இது பாத்தீங்கன்னா ரெண்டாம் நீத்துங்க.
சரிங்க.
மாட்டுலயே இன்னைக்கு எடுத்ததுலயே ஃபர்ஸ்ட் டாப் குவாலிட்டி பார்த்தோம். அடுத்து செகண்ட் டாப் குவாலிட்டி ரெண்டாம் நீத்து மாடு.
ம். ம்.
மாடு பாத்தீங்கன்னா எவ்வளவு ஹைட் வெயிட்டா இருக்கு பாருங்க.
நல்ல ஒரு லுக்கா இருக்கு. என்னங்க
ஆமா, லுக்கு மாடு வந்து ஒரு முப்பது லிட்டர் தாண்டி கறக்கணும்.
இது?
ஆமாங்க, ஒரு நாளைக்கு முப்பது லிட்டர் வருங்க.
நேரம் நாளைக்கு. ஆ.
தலைச்சல்ல இருபத்தஞ்சு கறந்தது நாங்க.
சரிங்க. ஆ.
இது வந்த டைம் ஒரு முப்பது லிட்டர் தாராளமா வரும்னா இன்னொரு ஒரு மாசம் டைம் இருக்கு.
கேரண்டி டைப்புக்கு தான் செட் ஆகும்.
பை ஃபுல்லா இருக்கு. ஆனா ஃபார்ம் டைப்புக்கு தானா.
சரிங்க.
இதுக்கு வந்து மனசார தீனி போடணும்னா சும்மா மாட்டை கட்டிட்டு நம்ம கொஞ்சம் மட்டும் போட்டா போதும்.
ம்.
இதெல்லாம் சாப்பிட்ற வரைக்கும் நல்லா கறக்கும், நல்லா திருப்தியா சாப்பிடும்.
ஆ. ஓகே. ஆ.
கஸ்டமருக்கு ஒரு அஞ்சு மாடு எடுத்துச்சு.
சரிங்க. அவங்களுக்கு ஃபார்ம் டைப்பா எப்படிங்க?
அதுல ஆமா, ஃபார்ம் டைப்புங்க.
சரிங்க.
அவங்க நம்ம பழைய ரொம்ப நாளா நம்ம ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க.
சரிங்க.
அவளுக்கு ஒரு ஆறு மாடு எடுத்திருக்குன்னா இதுல வந்து மூணு மாடு கட்டியிருக்கு, அங்க ரெண்டு மாடு கட்டியிருக்கு.
ஓகேங்க.
நீங்க அப்புறமா கஸ்டமர்கிட்ட பேசி பாத்துங்க.
ஓகேங்க. ஓகேங்க. என்ன மாதிரிலாம் எடுத்துக்கிறீங்க அவங்க?
ஆமாங்க. ஆனா ஹெச்எஃப்ல வந்து மூணு, ஆல் பிளாக்ல ரெண்டு.
சரிங்க. ஆல் பிளாக்ல ரெண்டு.
ஆமாங்க,
அதாவது ஆல் பிளாக்குங்க கிளைமேட்டுக்காக.
ஆமா கிளைமேட்டுக்காக.
கிளைமேட்டுக்காக. ஓகேங்க.
அடுத்து வெள்ளக்க வெள்ளக்கோயில் கஸ்டமர் அது ரெண்டு எடுத்திருந்தாங்கன்னு சொல்லியிருந்தல.
சரிங்க.
அடுத்த ரெண்டு மாடுங்க.
ஓ சூப்பர்.
அடுத்த ரெண்டு மாடுமே ஜெகஜாண்டிக்கான மாடுங்க. இது பின்னாடி தள்ளி விடுங்க.
ஆ. ரெண்டுமே ஒன்று போல இருக்குது.
ஆமா, ரெண்டுமே அக்கா தங்கச்சி மாதிரி நம்ம எப்பயும் சொல்றதுதான்.
சரிங்க. ஆ.
இது பாருங்க, ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. மடி செட்டு பாருங்க.
ஒரே மாதிரி. ஆ, சூப்பராக இருக்குது பார்க்கவே.
ஆமாங்க, மடி செட்டு பாருங்க ரெண்டு.
சரிங்க. அது என்ன கலருங்க? ரேர் கலராக இருக்கு.
ஆனா இது சிவாஜி ஹெச்எஃப்.
சரிங்க.
சரிங்களா, சிவாஜி ஹெச்எஃப்.
என்னங்க ஹெச்எஃப்? ஓ சூப்பர். ஆ.
ஓகேங்களா, பிரவுன் வித் ஒயிட்.
ஆ.
இது பாத்தீங்கன்னா கறவை ஒரு நாளைக்கு வந்து பதினெட்டு லிட்டர் வரும். ரெண்டே பல்லு, ரெண்டு பல்லு பதினெட்டு லிட்டர் வரும்.
ஓ ரெண்டு பல்லுலே. சரிங்க. ம்.
இது பாத்தீங்கன்னா நாலு பல்லு, இது இருபது லிட்டர் வரும்.
சரிங்க. அது தலைச்சனாங்க?
ஆமா, ரெண்டுமே தலைசன் தான், ரெண்டுமே தலைசன்.
ரெண்டுமே தலைச்சன். ஓ சரிங்க சரிங்க. சூப்பர்.
மாடு மடி செட்டு பாருங்க. நம்ம எதுவுமே வந்து நம்ம கஸ்டமர் பாருங்க, உங்களுக்கு காமிச்சு நேரடியா பார்த்து தெளிவா நாலு காம்பு செக் பண்ணி தான் நம்ம வாங்கி தரோம்.
ஆ. நேரடியாகவே பார்த்து காட்டிடுறது. சரிங்க. செக் பண்ணி வாங்கிடுறது.
ஆமாங்க.
ஓகேங்க. ஓகேங்க. சூப்பர்.
அடுத்தது பாத்தீங்கன்னா நம்ம தேனி கஸ்டமருக்குங்க.
சரிங்க.
அவங்களுக்கு ரெண்டு மாடு எடுத்து கொடுத்துருக்கு.
ம்.
அவங்க ஈத்து மாடு தான் கேட்டாங்க பாலுக்காக.
ம். ஓகேங்க. ம்.
ரெண்டு மாடு தேனி கஸ்டமருக்கு எடுத்திருக்கு.
ரெண்டுமே ஈத்து மாடாங்க?
ரெண்டுமே ஈத்து மாடு, ஒன்னு கெடேரி ஒன்னு ஈத்து மாடுங்க.
சரிங்க. ஓகே. சரிங்க. சூப்பர்.
அடுத்து நம்ம காட்பாடி வேலூர் கஸ்டமருக்கு ரெண்டு எடுத்திருக்கு.
ஓகேங்க.
இந்த ரெண்டு மாடு வேலூர் கஸ்டமருக்கு எடுத்திருக்கு.
ம்.
அவங்களுக்கு கொஞ்சம் வெயில் தாங்குற மாதிரி கேட்டிருந்தாங்க, அதனால கிராஸ் வெட்ல கொம்பு டைப்ல எடுத்து கொடுத்துருக்கு.
ம். சூப்பருங்க, சூப்பர்.
சரிங்களா? இது ரெண்டும் ஒரு இருபது குறை இல்லாம கறக்கும்.
ஓகேங்க. இது இது குறை இல்லாமல் கறக்குங்க.
ஆமா, குறை இல்லாம கறக்கும். அடுத்தது நம்ம தருமபுரி கஸ்டமர் ரெண்டு கேட்டிருந்தாங்க, ஒண்ணுதான் எடுத்திருக்கு.
சூப்பருங்க. ஆ. ஓகே.
ஆனா தெளிவான மாடு இல்ல, அவங்களுக்கு கிடைக்கல, அதனால ஒண்ணுதான் எடுத்திருக்கு.
ஆ. ஓகே.
இன்னொன்னு பாத்துட்டு இருக்காங்க, இன்னும் செட் ஆகல.
சரிங்க. ம். இது நல்லா பெரிய ஜெய்ஜாண்டிக்காக இருக்குதுங்க.
ஆமா, அடுத்து பாத்தீங்கன்னா நம்ம பெங்களூர் கஸ்டமருக்கு அண்ணன் அண்ணன் எடுத்திருக்காரு.
ஓகேங்க. ஆ. சரிங்க.
இது பாத்தீங்கன்னா ஒரு நாளைக்கு இருபது லிட்டர்.
சரி, அதை வந்து சொல்லி கொடுத்துட்றது இந்த அளவு கறக்குங்க அப்படின்னு சொல்லி.
ஆமாங்க, இருபத்தஞ்சு வரும் முப்பது வரும்லாம் சொல்ல மாட்டோம்.
ஓகே.
உண்டானது எதுவோ அதை தான் சொல்லுவோம்.
ம். ஓகேங்க.
காலையில பத்து சாயந்தரம் பத்து வரும். அதுல ரெண்டு குறையும் ரெண்டு எச் ஆகும். அது அவங்க மெயின்டைனை பொறுத்து. ஆவரேஜா அந்த மாடு இருபது குறையில்லாம கறக்குங்க. ஆறு பல்லு ரெண்டு அனைத்து.
ஓகேங்க. சூப்பர்.
மடி செட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு.
நல்ல ஒரு சூப்பராகவே இருக்குங்க.
ஆமாங்க
என்னங்க, என்ன ரேட்டுக்கு அமைஞ்சுதுங்க இந்த மாடு?
ஆனா இது ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா தான் வாங்கியிருக்குங்கண்ணா.
ஓகேங்க.
இது ஒரு எழுபத்தி ரெண்டு ரூபா பட்ஜெட் தான் வந்தது.
ஆ. ஓ ஓகே.
பார்த்துருந்தோம்.
சரிங்க.
அடுத்து பாத்தீங்கன்னா கிராஸ் வெட்டு மாடு கஸ்டமருக்கு தகுந்த மாதிரிங்கண்ணா.
ஓகேங்க. ம்.
பிரீடு மா அவங்க கேட்கறதுக்கு தகுந்த மாதிரி பிரீடு மாடுனா பிரீடு மாடு, கிராஸ் வெட்டு மாடுனா கிராஸ் வெட்டு மாடு எல்லாமே நீ கலந்து எடுத்துருக்குங்கண்ணா.
சரிங்க. ம்.
ஹெச்எஃப் ஜெர்சி மட்டும் எடுக்கலைங்க.
ம்.
போன வாரம் எல்லாம் ஜெர்சி எடுத்திருந்தோம்.
நிறைய எடுத்திருந்தோம்.
இந்த வாரம் பாத்தீங்கன்னா H F, H F cross, all black இது மூணு.
இல்லை, எத்தனை மணிலேருந்து நம்ம இன்னைக்கு எடுக்க ஸ்டார்ட் பண்ணோம்?
அண்ணா இன்னைக்கு ஒரு ரெண்டு மணில இருந்து எடுக்க ஸ்டார்ட் பண்ணிருக்கேன்.
ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஓகேங்க. எந்தெந்த ஊர்லேருந்து கஸ்டமர் வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா காலையிலே வந்தாங்க, யாருகளுக்கெல்லாம் எப்படி எடுத்தீங்க?
ஆமாங்க அண்ணா, லைன் பை லைனா வந்தாங்க. ரெண்டு மணில இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னைக்கு எல்லா கஸ்டமருக்கும் மாடு எடுக்க முடியல, ஒரு ரெண்டு மூணு கஸ்டமருக்கு எடுக்க முடியலைங்க.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
அவங்கள மறுபடியும் வார வாரம் எல்லாத்தையும் திருப்திப்படுத்த முடியாதுங்கண்ணா.
கண்டிப்பாங்க.
ஏன்னா மார்க்கெட் டைமும் கம்மியாக தான் இருக்கு.
ம்.
நல்ல மாடு வந்து வரவங்கள ஃபில்டர் பண்ணிடுறாங்க, அதுலயுமே நம்ம செலக்ட் பண்ணி எடுத்துருக்கணும்.
ம். சரிங்க. இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேன் உண்ணி பிரச்சனைலாம் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆமாங்க
அதெல்லாம் நம்ம சந்தையில் எப்படிங்க நீங்கள் பார்த்து செக் பண்ணி எப்படி பார்த்து வாங்குறீங்க?
ஆனா இங்க உனி மாடு நம்ம எடுக்க மாட்டோம்.
ம்.
சந்தையில எல்லாம் செக் பண்ணி தான் எடுப்போம்.
ம்.
உனியா இருந்திருந்தா இன்னைக்கு கூட ஒரு மாடு வாங்கியிருந்தோம், அது கொஞ்சம் உனி அதிகமா இருந்தனால மாடு ரிட்டர்ன் விட்டாச்சுங்க.
சரிங்க. ம்.
பாட்டிட்டே சொல்லி விட்டுட்டோம்.
சூப்பருங்க.
அது வந்து உனி ப்ராப்பரா வந்து இப்போ போனாலுமே நம்ம அங்க போய் உனி ஊசி போட்டுறணும், கம்பல்சரி போடணும்.
ஓகே. ம்.
ஒரு உனி இருந்தாலும் அப்படியே பரவி ஸ்ப்ரெட் ஆயிரும்.
ம்.
அதனால உனி இருக்கிற மாடை வந்து கட்டினாலும் செக் பண்ணிடுவோம்.
ஆ, அந்த பிரச்சனை இல்லாத மாடு தான் பார்த்து வாங்கணும், அப்படிதானேங்க?
ஆமாங்க ஆமாங்க
சரிங்க, சரிங்க. இப்போ இதை பற்றி பார்க்கலாமா?
ஆமா. இது எல்லாமே கிராஸ் மாடுங்கன்னா பட்ஜெட் கொஞ்சம் ஆவரேஜா ஒரு அறுபது டு எழுபது எண்பது அந்த பட்ஜெட்ல இது வாங்கியிருக்குங்க.
சரிங்க. ஓகேங்க. அறுபதாயிரம் முதல் எண்பதாயிரம் ரூபா வரை.
எண்பதாயிரம் வரைங்க இது.
சரிங்க.
அந்த பக்கம் எடுத்துட்டீங்கன்னா ஒரு தொண்ணூறுல இருந்து ஒண்ணு பத்து வரைக்கும் வாங்கியிருக்குங்க.
சரிங்க. இன்னைக்கு சரிங்க.
மாடு கொஞ்சம் கம்மி தான், அதுலயுமே ஃபில்டர் பண்ணி எடுத்திருக்குன்னா நம்மளுக்கு கஸ்டமரும் ஒத்துழைக்கணும்.
ம். ஓகே.
நம்ம மட்டும் சொன்னாலும் பத்தாது, கஸ்டமரும் ஒத்துழைச்சாங்க, அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாடு எடுத்து கொடுத்துருக்கான்.
சரிங்க. ஆ. அப்படியே கஸ்டமரை கூப்பிடுறீங்களா?
ஆனா ஒரு ஒரு கஸ்டமரை பேசிடலாங்கண்ணா.
ஆ. சரி. ஓகே.
சரி, நான் ஃபர்ஸ்ட் கஸ்டமரு வெள்ளக்கோயில் கஸ்டமர் அண்ணன்ட்ட பேசிடலாம்.
ஆ.
பெரிய மாடு எடுத்திருந்தாரு.
ஓகேங்க. ஆ.
அண்ணா வாங்க, எடுத்திருந்தாரு நாலு மாடு.
ஆமாங்க. மொத்தம் நாலு மாடு. ஆ, மாடு எப்படி அமைஞ்சுதுங்க இன்னைக்கு?
மாடு நல்ல மாடு அமைச்சதுங்கண்ணா.
சரிங்க. நீங்கள் அண்ணனை எப்பவும் பார்க்க வந்தீங்க எப்படிங்க?
ஆனால் நான் இன்னைக்கு காலைல பார்க்க வந்தேன்.
சரிங்க.
ஏற்கனவே பேசியிருக்கிறேன் அண்ணன்கிட்ட ஃபோனில்.
ஆ. ஓகே.
நல்ல மாடு எடுத்து கொடுத்தாருங்க.
சரிங்க. அதாவது உங்களுக்கு பிடிச்ச மனசுக்கு பிடிச்ச மாடா பார்த்து எடுத்துட்டாங்க.
ஆ, மனசு பிடிச்ச மாதிரி எடுத்து கொடுத்தாருங்க.
காலையில வந்து நீங்க வந்தோடனே எப்படி மாடுகள் கேட்டீங்க? அண்ணங்கிட்ட என்ன இதுல கேட்டீங்க?
நாங்கள் எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி இந்த மாதிரி டைப்பில் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க.
இல்லைங்க, ஒரு சிலர் கறவையா கேட்பாங்க, இல்லை ஒரு சிலர் செனையா கேட்பாங்க.
ஆமாம், எங்களுக்கு நல்லா கறவையில் வர மாதிரி கேட்டோம்.
ஓகேங்க.
அதே மாதிரி செலக்ட் பண்ணி எடுத்து கொடுத்தாரு.
ஃபார்ம் டைப்ல எடுத்தாச்சு.
ஃபார்ம் டைப்பில் எடுத்தாச்சு.
சரிங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாலு இது சூஸ் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம்,
இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் எல்லாம் அண்ணனே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துட்டாங்களா?
அண்ணே அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
சரிங்க சரிங்க. ஓகேங்க. அதாவது இப்போ திருப்திகரமாக இருக்கு மாடு வாங்கினதுல.
திருப்திகரமாக இருக்குது.
ஓகேங்க. நீங்கள் ஃபார்ம் டைப்லனா எத்தனை மாடுகள் வச்சிருக்கிறீங்க?
நம்ம ஏற்கனவே மூணு மாடு இருக்கு.
ஓகே. இப்போ நாலு மாடு எக்ஸ்ட்ராவா?
ஆமாம்.
சரிங்க சரிங்க.
நான் ஒரு பெரிய ப்ராஜெக்ட்னா ஒரு நாற்பது ஐம்பது மாடு ப்ராஜெக்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ ஓகே. ஓகேங்க.
ஒரு இப்போ நான் வந்து ஒட்டுக்கால எடுத்து தர மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
ம் ம் அதாவது வாரம் வாரம் வாங்க அப்படிங்கிற மாதிரி.
சந்தைக்கு ஒரு நாலஞ்சு அதான் ஃபில்டர் பண்ண முடியுங்க. எனக்கு ஆனா எல்லா கஸ்டமரும் சாட்டிஸ்ஃபைடு பண்ணலண்ணா.
கண்டிப்பாங்க.
ஏன்னா சந்தையில வந்து எல்லாம் ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லா இங்க வராங்க. அப்படிங்கும் போது சந்தையில நாம தான் பெரிய ஆளுன்னு சொல்ல முடியாது. ஒரு ஒருத்தர் கயிறு விட்டு நல்ல மாடு கை நல்ல மாடுங்கும் போது ஒரு பத்து பேர் நிக்கிறாங்க. அப்படிங்கும் போது மாட்டுக்கு டிமாண்ட் ஆகுது. அப்படிங்கும் போது நம்ம ஒரு அஞ்சு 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 அஞ்சா சேர்த்திக்கலாம்.
ஓகே, சூப்பருங்க. ரொம்ப நன்றிங்க. சூப்பருங்க.
வந்து நம்ம ரொம்ப நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாரு.
சரிங்க.
அண்ணனுக்கு வந்து ஒரு நாலு மாடு எடுத்திருக்கு.
ஓகேங்க.
நாகப்பட்டினத்துல இருந்து வந்திருக்காரு.
நாகப்பட்டினத்துலேருந்து. ஓகேங்க.
நாகப்பட்டினத்துல இருந்து அவர் கிராஸ் வெட்ல வெயிலுக்கு தாங்குற மாதிரி கொம்பு டைப்ல தலைச்சுன்னு ரெண்டா நீத்து அப்படி எடுத்து கொடுத்துருக்கேன்.
ஆ ஆ ஓகேங்க.
அண்ணன்ட்ட பேசுங்க.
ஓகே. ஆனால் இன்னைக்கு நமக்கு எப்படி அமைஞ்சுதுங்க மாடுகள்லாம்?
நல்லா தானே அமைஞ்சிருந்துச்சி. அண்ணன் காலையிலே வந்துட்டேன், அண்ணன் எடுத்து கொடுத்துருந்தாங்க எல்லா மாடும்.
சரிங்க. ஆ எத்தனை வாங்கலாம்னு நினச்சிங்க? எத்தனை அண்ணன் வாங்கி கொடுத்துருக்காப்ப?
நான் அஞ்சு வாங்கலாம்னு நினச்சிட்டு வந்தேன்.
சரிங்க சரிங்க.
ஆனால் நாலு தான் அமைஞ்சுது. அது நாலு நல்லபடியாக அமைஞ்சிருக்கு, பிடிச்சிருக்கு.
ஆ மனசுக்கு பிடிச்சிருக்கு. சரிங்க. நீங்கள் என்ன குவாலிட்டியில் கேட்டீங்க?
அவர் மீடியமான குவாலிட்டியில் தான் கேட்டிருந்தேன்.
ஆ
அது கொஞ்சம் தாண்டி தான் அண்ணன் எடுத்து கொடுத்துருக்காப்புல.
சரிங்க. நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்காப்புல.
நல்ல முறையில் அமைச்சு கொடுத்துருக்காப்புல.
நீங்கள் எப்போ எவ்வளோ நாளாக அண்ணனை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு த்ரீ மூணு மாசமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேண்ணே.
ஓ, அண்ணன்கிட்ட மூணு மாதம் பேசிட்டு தான் இருக்கிறீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
சரிங்க. ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபார்ம் டைப்புக்கு வாங்கியிருக்கீங்களா இல்லை எப்படிங்க?
ஏ ஃபார்ம் டைப்புக்கு தானே.
ஓகேங்க. எல்லாமே ஃபுல்லாக ஃபார்ம் டைப்புக்காக வாங்கியிருக்கீங்க.
ஆமாம், ஃபார்ம் டைப்புக்கு தான்.
சரிங்க. இப்போ நாகப்பட்டினம்னா வந்து கொஞ்சம் கிளைமேட்டிங்காக இருக்குமா? அதாவது கொஞ்சம் வெயில் அதிகமாக அந்த மாதிரி இருக்கும்.
ஆ வெயிலும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், மழையும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும்.
சரிங்க.
கோஸ்டல் ஏரியானால அதுக்கு தகுந்த மாதிரி
ஆ
அதனாலதான் கொம்பு டைப்ல எடுத்து கொடுத்துருக்கான்.
கொம்பு டைப்பில் எடுத்து கொடுத்துருக்காங்க.
அது ரெண்டுக்குமே தாங்கும் என்னங்க?
ஆ.
வெயிலுக்கு தாங்கும், மழைக்கு தாங்கும். ஏன்னா பிரீடு மாடு எடுத்து கொடுத்துட்டு அங்க போய் படுத்துக்கிச்சுன்னா எந்திரிக்காது.
சரிங்க சரி. ஓகேங்க.
அதனால வந்து கொம்பு டைப்ல நல்ல குவாலிட்டியா அதுலயே தலைச்சுன்னு ரெண்டா நீத்து அப்படி எடுத்து கொடுத்துருக்கு.
சரிங்க. ரொம்ப நன்றி.
ஏற்கனவே நம்மள ஐடில ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஐடில ஒர்க் பண்ணிட்டு நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்காரு. வார வாரம் நம்ம போடுற மாடு வாங்குற செலெக்ஷன் நம்ம வீடியோஸ் எல்லாம் பாக்குறாரு.
ஓகேங்க.
பார்த்துருந்து அவருக்கு ஒரு ஆர்வம் ஃபார்மிங் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் ஏற்கனவே வந்து ஒரு டைம் விசிட் பண்ணிட்டு போயிருந்தாரு.
ம் சரிங்க. ம்
பண்ணிட்டு போயிட்டு இப்போ எல்லாமே ரெடி பண்ணிட்டு இப்போதான் மாடு பர்ச்சேசிங் வந்திருக்காரு.
ஓகேங்க.
மொத்தம் இருபது மாடு ஃபார்மு.
ஆ ஓ இப்போவே ஸ்டார்ட் அப்
இப்போதான் ரெண்டு ரெண்டு மாடை சேர்த்துட்டு இருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பேட்ச் ரெண்டு மாடு போகுதுங்க.
இப்போதான் ஸ்டார்ட் அப்.
ஆமா, இப்போதான் ஸ்டார்ட் அப்.
ஸ்டார்ட் அப்பே அண்ணங்க நம்ம கிட்ட இருந்தா பண்ணியிருக்காங்க.
ஆமாங்க, கண்டிப்பா.
சூப்பருங்க. எப்படி அண்ணன் அமைச்சு கொடுத்தாப்புல? எவ்வளோ நாளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க?
இல்லை, அண்ணன் நான் ஒரு டூ மந்த்ஸாகவே ஃபாலோ பண்ணிருக்கேன்.
ஓகேங்க.
ஒரு ரெண்டு முறை வந்து நான் டேரெக்டாக வந்து விசிட் பண்ணி அண்ணன் எப்படி வாங்கி கொடுக்குறாரு, அந்த மாடலை எப்படி செக் பண்ணி வாங்கி கொடுக்குறாருன்னு சொல்லி நான் பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் நான் வந்து அண்ணன்கிட்ட பேசிட்டு நான் இந்த வாரம் நான் ஃபார்மெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து வாங்கிக்கிறேன் அப்படின்னு அண்ணன்கிட்ட சொல்லிட்டு போனேன்.
ம் ஓகே. ஓகேங்க.
அதுக்கப்புறம் நான் இப்போ ஷெட்டு ஃபார்ம் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. வந்து அதுக்கப்புறம் அண்ணன்கிட்ட சொன்னேன், நீங்கள் வாங்க சந்தைக்கு வாங்க நான் வாங்கி தரேன் அப்படின்னு.
சரிங்க. ஓகேங்க. அண்ணா ஒரு ஒயிட் கலர் ஜாப் ஐடி அப்படிங்கிறது நீங்கள் வேலையை எப்படி ரிசைன் பண்ணிட்டு இங்கே வந்திருக்கீங்களா இல்லை எப்படிங்க?
இல்லை, அப்பா அம்மா ஃபேமிலி அண்ணன் அவங்கெல்லாம் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு ஒரு ஃபேமிலி பிஸ்னஸாக நாங்கள் டைரி ஃபார்ம் ஸ்டார்ட் பண்ண ரொம்ப நாள் ஆசை.
ஓகேங்க. ஓகே.
ஸோ அதனால் இது ஒரு ஃபேமிலி பிஸ்னஸாக இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் இதை ஸ்டார்ட் பண்ணோம்.
ஒர்க் பண்ணிக்கிட்டே சைட் பை சைடாக நம்ம ஒரு ஐடி ஊழியராக இருந்துட்டு அப்படியே மாடு வளர்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி.
ஒர்க் பண்ணிக்கிட்டு சைட் பை சைடாக இதை பண்ணுறேன். ம் ஆமாம்.
சரிங்க. இப்போ நீங்கள் அண்ணன்கிட்ட என்ன மாதிரி கேட்டீங்க, என்ன பட்ஜெட்டில் கேட்டீங்க, இல்லை என்னென்ன குவாலிட்டிலாம் கேட்டீங்க?
அண்ணங்கிட்ட கேட்டது ஃபர்ஸ்ட் வந்து நாங்கள் வந்து வேலூர் வேலூர்ல வந்து எப்பவுமே வெயில் வந்து அதிகம்.
ஓகேங்க.
அண்ணா அந்த அதுக்கேற்ற மாதிரி வெயிலுக்கு ஏற்ற மாதிரி வந்து வாங்கி கொடுண்ணே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம்.
ஓகே.
அவரை வந்து நான் ரெண்டு முறை வந்து பார்த்துட்டு போயிட்டு அதுக்கப்புறம் இப்போ வந்து எங்களுக்கு கேட்ட மாதிரி எங்கள் அண்ணன் எடுத்து கொடுத்தாரு ரெண்டு மாடு.
ம். ஓ, நார்மல் டேஸில் வந்து அண்ணனை பார்க்க வந்திருக்கீங்க சந்தை டைமில்.
ஆமாம், முன்னாடியே வந்து பார்த்துட்டு பேசிட்டு நாங்கள் இது வரைக்கும் நேற்றே வந்தோம்.
ஓ,
வந்துட்டு அண்ணன் தான் எங்களுக்கு ரூம் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு.
ஓகேங்க.
அது
இப்போ நீங்கள் மொபைலில் பார்க்குறதுக்கும் அண்ணனை நேரில் வந்து பார்த்து வாங்குனதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுங்க? உங்களுக்கு எதுவும் டிஃப்ரெண்ட் தெரியுதா இல்லை?
மொபைலில், அதாவது மொபைலில் வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது அது போலியா உண்மையானு யாருக்குமே தெரியாது.
சரிங்க.
ஏன்னா அவங்க வேணா என்ன வேணாலும் எடிட் பண்ணி போட்டுக்கலாம், என்ன வேணால் பேசிக்கலாம், இல்லை சொல்லி கொடுத்து பேசிக்கலாம்.
ம்.
பட் வந்து நேரில் வந்து பார்க்கும்போது தான் எனக்கு அதை புரிஞ்சுது எனக்கு.
ஓ, ஓகே.
அதனால தான் நான் ரெண்டு டைம் வந்து நேரில் வந்து பார்த்தேன்.
ரெண்டு மாடு வாங்கியிருக்காருண்ணா.
ம்.
கொம்புல ஒன்று மொட்டையில ஒன்று வாங்கியிருக்காரு.
சரிங்க.
அண்ணன் பழைய கஸ்டமர் அசோக்குன்னு ஒருத்தர் நம்மகிட்ட வாங்கிட்டு போய் அவர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்து அண்ணன் வந்திருக்காரு.
ஓ, பழைய கஸ்டமருக்கு கொடுத்து அவங்க சக்ஸஸ் ஆன பிறகு இன்னொருத்தவங்க கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, சக்ஸஸ் ஆன அவர்கிட்ட வந்திருக்காருங்க.
அப்படியாங்க?
இவரு இவருக்கு ரெண்டு மாடு கொடுத்துருக்கேன்னா இவர்கிட்ட
சரிங்க.
இன்னைக்கு வந்து அஞ்சு மாடு எடுக்கலாம் வந்தா
பேசு.
சரிங்க.
இன்னைக்கு ரெண்டு தான் அமைஞ்சிச்சு.
ஓகே.
அண்ணன் அடுத்த வாரம் வர சொல்லியிருக்காப்புல.
சரிங்க. அண்ணங்கிட்ட வாங்க வந்து திருப்தியா இருக்காங்க உங்களுக்கு?
ஆமாம், அசோகன் ஃப்ரெண்டு வந்து அவர் அஞ்சு மாடு வாங்கியிருக்காப்புல போன மாதம் வந்து.
சரிங்க.
அங்கே திருப்தியாக இருக்குன்னு பார்த்துட்டு தான் அப்போ இங்கே அனுப்பிச்சி வச்சாப்புல.
ஓ, அதோட கறவை திறன் எல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு எல்லாம் அண்ணன் சொன்ன மாதிரி இருக்குது.
எல்லாமே சரியாக இருக்குது, அது சொன்ன மாதிரியே இருக்குது.
ஆ, சொன்ன மாதிரி இருந்தனால நீங்க மறுபடியும் வந்து வாங்க வந்திருக்கிறீங்க.
மறுபடியும் வந்து இப்போ அஞ்சு வாங்கலாம்னு வந்தால் ரெண்டு தான் அமைஞ்சுது, மிச்சம் ரெண்டுக்கு அடுத்த வாரம் வரும்.
ஓகே. சரிங்க. இப்போ நீங்க செல்லுல பாக்குறதுக்கும் சந்தையை வந்து நேர்ல அண்ணனை பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசப்படுதுங்க?
மொபைலில் பார்க்குறது மாதிரியே அப்படியே இங்கேயும் இருக்குது.
ஓ, ஓகே.
ஆ, அது ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்குது.
அந்த ஒரிஜினாலிட்டியா இருக்குது. சரிங்க. அதாவது அண்ணா அங்க பேச, ஓ,
நம்ம நினச்ச நினச்ச மாதிரி மாடு இருக்குது. ஆனால் இன்றைக்கி வரத்து கொஞ்சம் கம்மி தான்.
ஓகே ஓகே.
ஆமாம், பேசுகிற மாதிரியே வாங்கி கொடுத்துருக்காரு.
அதான் பேசின மாதிரியே வாங்கி கொடுக்காப்ல. இப்போ ஃபோன்ல வந்து சொல்றாங்க, அதாவது பிரம்மாண்டமா வாங்கி கொடுக்கோம்ப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கு.
இல்லை,
அதை வந்து உங்ககிட்ட நீங்க வந்து நேர்ல வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுதுங்க?
அது அப்படியே உண்மையாகவே இருக்குது.
உண்மையாவே இருக்குது.
ஆமாம், அதை நல்லாவே அடித்து பேசி வாங்கி தரோம்.
ஆ, நமக்காக பேசி வாங்கி கொடுக்குறாப்ல.
நம்ம நினைக்கிற பட்ஜெட்டில் அமையுது.
சரிங்க.
அது நம்ம கேட்குற ப்ரீடு கரெக்டாக எடுத்து கொடுக்குறாரு.
ஓகேங்க ஓகேங்க. நீங்க அண்ணன்கிட்ட என்னென்ன கேட்டீங்க, எப்படி சூஸ் பண்ணியிருக்கீங்க இன்னைக்கு?
அது ஒரிஜினல் ப்ரீடு கரெக்டாக உங்கள் ஏரியாவுக்கு கொம்பு மாடு தான் செட் ஆகும்னு சொன்னார்.
சரிங்க. சரிங்க.
அதே மாதிரி கொம்பில் ஒன்று மொட்டையில் ஒன்று எடுத்துருக்கோம்.
ஓகேங்க. கொம்புல ஒன்று, அண்ணனுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று.
மொட்டையில் ஒன்று எனக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று எடுத்துருக்கோம்.
ஓகேங்க, சூப்பர். இன்னைக்கு சந்தைக்கு வந்து உங்களுக்கு திருப்தி தான்.
திருப்தியாக இருக்குது.
சரிங்க சரி, ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். இன்னைக்கு சந்தையை முடிச்சிருக்கோம்.
ஆமாங்க.
மணி ஒரு ஒன்பதரை மணி பக்கமா ஆயிருச்சு. எல்லா கஸ்டமரும் ரெடி ஆயிட்டாங்க.
ஆமாங்கண்ணா. ஆமாங்க.
இன்னும் வந்து எல்லாத்தையும் லோட் பண்ணி அனுப்பிடுறது.
ஆமாங்கண்ணா. இப்போ வெயில் காலம், வெயில் டைம் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு.
சரிங்க.
இனி வந்து ஒரு வாயில்லாத ஜீவனை வந்து நம்ம வெயில போட்டு நம்ம கஷ்டப்படுத்த வேண்டாம் அப்படிங்கறனால வந்து நம்ம கஸ்டமருக்கு சீக்கிரமாவே மாடு எடுத்தாச்சுங்க.
சரிங்க. ஓகேங்க.
இன்னும் நாலஞ்சு கஸ்டமருக்கு எடுக்கலைங்க.
ம்.
அப்படிங்கும் போது இன்னி வந்து பிரீடு மாடுகள்லாம் வெயில் கொஞ்சம் தாங்காது.
ஓகே. ம்.
அப்படிங்கும் போது நேரமா லோட் பண்ணி விட்டா அவங்க கொஞ்சம் சீக்கிரம் போயிடுவாங்க.
சரிங்க.
அதனால நம்ம ஒரு எட்டு ஒன்பது மணிக்கும் போது லோட் பண்ணிடுவாங்க. இன்னும் ஒரு ஆறு மாசத்துக்கு அதை நம்ம ஃபாலோ பண்ணுவோம்.
சரிங்க. ஓகே.
கொஞ்சம் நேரமாவே மாடு ஏத்தி விட்டுலாங்க.
ஓகேங்க. நம்மளை காண்டாக்ட் பண்ணணும்னா எப்படிங்க காண்டாக்ட் பண்ணிட்டு வர்றது?
ஆமாங்க ஆனா நம்மளது கான்டாக்ட் பண்ணி வார வாரம் நம்ம
ஈரோடு கருங்கல்பாளையம் மாடு சந்தையில மாடு எடுத்து கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகேங்க.
அவங்களுக்கு எப்படி நாற்பது ரூபா பட்ஜெட்ல இருந்து ஒன்றரை லட்ச ரூபா பட்ஜெட் வந்து வரைக்கும் மாடு எடுக்கிறோம்.
ஓகேங்க.
நம்மளை கான்டாக்ட் பண்ணி வர கஸ்டமர் ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்துல வாய்ஸ் மெசேஜ் வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போடலாம்.
இப்போ நார்மல் டேஸில் வந்து ஃபார்ம்லேயும் எடுத்து கொடுக்கலாமா?
ஃபார்ம்லயே எடுத்துடலாங்கண்ணா. அது கஸ்டமர் விருப்பம் தான், அது நான் சொல்லக்கூடாது.
கண்டிப்பாங்க. ம் ம்
ஃபார்ம்ல வேணா ஃபார்ம்ல, சந்தையில வேணா சந்தையில, அது கஸ்டமர் விருப்பம் தான்.
ம் ம்
நாம வந்து எதுவுமே சொல்றது இல்லைண்ணா. வாங்க ஃபார்ம்ல கூட்டிட்டு போய் எடுத்தாரேன் அப்படின்னு நாம சொல்றது இல்ல, அவங்களோட விருப்பம். இல்ல சந்தை டேஸ்ல வர முடியாது, எனக்கு ஃபார்ம்ல கூட்டிட்டு இடையில சண்டே சாட்டர்டே சண்டே எனக்கு லீவு அப்படிங்கும்போது ஃபார்ம்ல கூட்டிட்டு போய் வாங்கி கொடுக்கலாங்கண்ணா. ஏன்னா அவங்க ஒர்க்கிங் டேஸ்ல இருக்கும்போது வர முடியாது.
சரி. கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க. அவங்க ஃப்ரீயாக இருக்கும்போது எப்பவும் twenty four into seven நம்மகிட்ட மாடு கிடைக்கும்.
அப்ப அதனால free twenty four into seven நம்ம கிட்ட மாடு இருக்கும்.
ஓகேங்க
எப்படினாலும் கான்டாக்ட் பண்ணி வரலாம். கண்டிப்பா ரெஸ்பான்ஸ் பண்ணுவேன். ஃபோன் பண்ணி எடுக்க முடியாத பட்சத்துக்கு வாட்ஸ்அப்ல வாய்ஸ் மெசேஜ் போடலாங்க.
ஓகேங்க ஓகேங்க.
ம் நன்றிங்கண்ணா, thank you.
ரொம்ப நன்றிங்கண்ணா. சூப்பர். சரிங்க.